வணக்கம். இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இன்றைய கும்பராசி பலன். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியம் ஜெயமாகும், தடைகள் விலகும், மன சங்கட்டங்கள் தீர்வாகும், தொழிலில் இருந்து வந்த மந்த நிலை விலகும், நல்லோருடைய ஆசியும் அரவணைப்பும் கிடைக்கும். முருகப்பெருமானுடைய பேரருளாலும் உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வத்தினுடைய அருள் கடாட்சத்தாலும் உங்களுக்கு சகலமும் சர்வமும் மன நிறைவோடு மன சாந்தத்தோடு நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். சிக்கல்கள் தீர்வாகி தடைகள் அனைத்தும் விலகி புதிய தெம்பும் தைரியமும் மன உற்சாகமும் ஏற்படக்கூடிய நாள் கும்பராசி நண்பர்களுக்கு. கும்பராசியில் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி சாந்தத்தை கொடுக்கும். சதயம் நினைத்து நிறைவேறும், மிகவும் பிரகாசமான நாள். பூரட்டாதி உடல் அசதியும் மன சோர்வும் இருக்கும், மற்றபடி நினைத்த காரியம் அனைத்தும் ஜெயமாகும். சர்வ காரியமும் கைகூடி வரும். சகலமும் எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய நாளாக அமையும். அதே நேரம் உடல் பராமரிப்பில் கவனமுடன் இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். அடுத்ததாக நம்ம காண இருப்பது மீனராசி பலன். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வமும் சகலமும் கைகூடி வரக்கூடிய நாள், மிகவும் பிரகாசமான நாளாக இன்றைய நாள் மீனராசி நண்பர்களுக்கு. மீனராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியத்திலும் தடைகளில் இருந்து விடுபடக்கூடும். அதே நேரம் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவை அனைவரிடத்திலும் பொறுமை நிதானம் கவனத்தோடு இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை முழுக்க முழுக்க தவிர்ப்பது மிக மிக நன்று. வீண் வாக்குவாதத்தால் மன சங்கட்டங்கள் உருவாகும். தொழிலில் மந்தம் நிலை ஏற்படும். செய்யும் வேலையில் ஆர்வம் குறையக்கூடும். அதனால் வீண் வாக்குவாதத்தை அடியோடு முற்றிலும் தவிர்ப்பது மிக மிக நன்று. மீனராசியில் வரக்கூடிய பூரட்டாதி நான்காம் பாதம் உடல் சோர்வும் மன சோர்வும் இருக்கும். இருந்தாலும் தொழிலில் எந்த தடைகளும் இருக்காது. வருமானம் கைக்கு வந்து சேரும். தொழில் அபிவிருத்தி அடையும். நல்லோருடைய ஆசையும் அரவணைப்பும் கிடைக்கும். உத்திரட்டாதி நல்ல சிந்தனையும் தெய்வீக அருளும் தெய்வ கடாட்சமும் வேலையில் ஆர்வமும் சாந்தமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாள். ரேவதி அனைவர் இடத்திலும் பொறுமை நிதானம் கவனத்தோடு பழக வேண்டும். வீண் வாக்குவாதத்தால் மன சங்கட்டங்களும் மன உளைச்சலும் ஏற்படும். அதனால் பொறுமை நிதானம் அவசியம் தேவை. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. எனது அனைத்து பதிவுகளும் எனது திருமலை ஜோதிட நிலையம் மேச்சேரி என்ற யூடியூப் சேனலில் காணலாம். நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.